முஸ்லிம் அமைச்சர்கள் என்றால் முதல்வர் ஸ்டாலினுக்கு கிள்ளுக்கீரையா? மஸ்தான் பதவி பறிப்பும் இஸ்லாமியர் கொதிப்பும். இஸ்லாமியர்களின் காவலன் என்று தன்னை பெருமை பேசிக் கொள்ளும் ஸ்டாலின் இப்படித்தான் இஸ்லாமிய அமைச்சர்களின் பதவிகளை பறித்து அசிங்கப்படுத்துவதா? தேர்தலில் லட்சம் லட்சமாய் முஸ்லிம்களின் ஓட்டு மட்டும் வேண்டும், ஆனால் முஸ்லிம் அமைச்சர்களை பந்து போல் உருட்டுவாரா என்று கொதித்தெழுந்துள்ளது இஸ்லாமிய சமூகம். என்ன ஆச்சு? விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளராக இருந்த செஞ்சி கே எஸ் மஸ்தான் நீக்கப்பட்டு அவருக்கு பதிலாக டாக்டர் சேகர் புதிய மாவட்ட செயலாளராக நியமிக்கப்பட்டிருப்பதாக தலைமை அறிவித்துள்ளது. நிர்வாக ரீதியில் விழுப்புரம் மாவட்டத்தையே ஒட்டுமொத்தமாக மாற்றியமைத்திருக்கிறது திமுக தலைமை. இதன் பின்னணியை விசாரித்தோம். விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளர் புகழேந்தி உயிரிழந்ததை அடுத்து அவரது மாவட்ட செயலாளர் பதவியும் விக்கிரவாண்டி சட்டமன்ற தலைவர் பதவியும் காலியாக இருந்தன. இந்த இடத்தை பிடிக்க பலரும் போட்டியிட்ட நிலையில் அமைச்சர் பொன்முடியின் மகன் கௌதம சிகாமணியை மாவட்ட பொறுப்பாளராக அறிவித்திருக்கிறது தலைமை. பொன்முடியும் தன் மகனுக்காக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கேட்ட நிலையில் அவருக்கு மாவட்ட பொறுப்பை கொடுத்திருக்கிறது தலைமை. மற்றொரு நிர்வாக மாவட்டமான விழுப்புரம் வடக்கு மாவட்டத்தின் செயலாளராக இருந்த அமைச்சர் மஸ்தானை நீக்கிவிட்டு விழுப்புரம் வடக்கு மாவட்ட அவைத்தலைவர் டாக்டர் ப சேகரை அந்த மாவட்டத்தின் பொறுப்பாளராக நியமித்திருக்கிறது. தேர்தலில் சரியாக வேலை செய்யவில்லை என்றால் அவர்களின் பதவி தப்பாது என முதல்வர் விடுத்த எச்சரிக்கையின் முதற்கட்ட நடவடிக்கைதான் இது என்கிறார்கள் கட்சி விவகாரம் அறிந்தவர்கள். விழுப்புரம் மாவட்டத்தில் கூட்டணி சார்பில் போட்டியிட்ட ரவிக்குமார் வெற்றி பெற்றுவிட்டார் என்றாலும் அமைச்சர் மஸ்தான் பொறுப்பில் இருந்த விக்கிரவாண்டி தொகுதியில் விசிக மற்றும் அதிமுக வேட்பாளர்களிடையே ஆறாயிரத்து எண்ணூற்று இருபத்தி மூன்று வாக்குகள் தான் வித்தியாசம். அது மட்டுமல்ல, தேர்தலில் தொடர்ந்து சரியாக வேலை செய்யவில்லை எனவும் மஸ்தான் மீது புகார்கள் அடுக்கப்பட்டன. இதோடு பொன்முடியும் தனக்கும் மஸ்தானுக்கும் இருந்த முரண் பகையை இதன் மூலம் தீர்த்துக் கொண்டனர் என்கிறார்கள். வருமான வரித்துறை வழக்கில் பதவியை இழந்து மீண்டும் பதவியை பெற்ற சிம்பத்தி பொன்முடிக்கு வெகுவாக இந்த விவகாரத்தில் உதவியிருப்பதாக சொல்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள். மாவட்ட செயலாளர் பதவியை மட்டுமே பறித்திருக்கிறது தலைமை. அமைச்சராக மஸ்தான் தொடர்வார் எனவும் சீனியர் அமைச்சர்கள் சொல்கிறார்கள். கட்சி விவகாரம் அறிந்தவர்கள் பெரிய காரணம் எதுவும் இல்லை. விழுப்புரம் வன்னியர் உடையார் சமூகம் அதிக உள்ள மாவட்டம். அங்கே ஒரு வன்னியர் மற்றொரு மாவட்டத்தை வன்னியர் அல்லாதவருக்கு கொடுக்க வேண்டும் என்பதுதான் தலைமையின் எண்ணம். எனவே தெற்கு மாவட்டத்தை உடையார் சமூகத்தை சேர்ந்த கௌதம சிகாமணிக்கு கொடுக்க தலைமை மற்றொரு மாவட்டமான வடக்கை வன்னியரான டாக்டர் சேகரிடம் ஒப்படைத்திருக்கிறது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் மனதில் வைத்தே இந்த மாற்றத்தை தலைமை செய்திருக்கிறது என்கிறார்கள். அறிவிப்பு வெளியான சமயம் ஆரணி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் தரணி வேந்தனுடன் உதயநிதியின் முகாம் அலுவலகமான குறிஞ்சியில் இருந்திருக்கிறார் அமைச்சர் மஸ்தான். காலை பதினோரு மணி வரை அங்கே காத்திருந்தவருக்கு எங்கிருந்தோ ஒரு போன் கால் வர பதற்றமான அமைச்சர் மஸ்தான் உடனடியாக அங்கிருந்து கிளம்பிவிட்டார். இதுகுறித்து பேசும் இஸ்லாமிய அமைப்புகள், ஸ்டாலினின் அமைச்சரவையில் பெயரளவில் தான் இஸ்லாமியர் அமைச்சர்கள் இருந்தார்கள். அதில் போன வருடம் நாசரை அமைச்சர் பொறுப்பிலிருந்து தூக்கி வீசினார். கேட்டால் அதிகப்படியான புகார்கள் என்றார். இப்போது மஸ்தானின் மாவட்ட செயலாளர் பதவியை பறித்துள்ளார். இதற்கு தேர்தலில் சரியாக வேலை பார்க்கவில்லை என்று காரணம் சொல்லப்படுகிறது. அப்படியென்றால் பொன்முடி, துரைமுருகன் போன்ற சீனியர்கள் எல்லாம் உருண்டு புரண்டு வேலை பார்த்தார்களா? இஸ்லாமிய அமைச்சர்களிடம் ஸ்டாலின் ஓரவஞ்சனை காட்டுவதை சகிக்க முடியாது என்று கொந்தளிக்கிறார்கள். இது என்னடா மைனாரிட்டி நண்பன் அரசுக்கு வந்த சோதனை?